ரெண்டு ஆட்டு குதாரியை வச்சு கொண்டு அங்கே படுறான்.
அடே பாலேங்கம்
உன்னை தான் தேடிக்கொண்டு, உன்னை தான் நாங்கள் தேடிக்கொண்டு நிற்கிறோம்.
நல்லா ஆண்டாரு.
கேட்கறதுக்கு பதில் சொல்லு, எங்கட காசுகள் செல்லாதோண்டு கேட்குறேன்.
ஓ ஏ என்ன என்னடா
இல்லை இல்லை, ரஜ்ஜி நண்டைக்கு அடிச்சிருக்கிற, இந்த ஊரவன் முத்துலுக்கும் ரஜ்ஜி கொடுத்துருக்குற, இங்கே இருந்து உடுப்புட்டி வரைக்கும் ரஜ்ஜி கொடுத்துருக்குற.
ஓ ஓ ஓ
அப்போ நான் பாளையங்க மண்டி ஒரு பக்கத்தில் சினேத மண்டி இருக்கிறேன், இங்கே இருக்கிற ஒரு பங்கு ரஜ்ஜி கொடுத்து விடணுமன்ற சிந்தனை உனக்கு இல்லை.
இங்க வா பாலேங்கம், கதையை விளைய கதை கூடும். நான் இங்க வா. எத்தனை ஆளை வாங்கலை பேய் காட்டி கொண்டு நிற்கிறீங்க? தட்டி சுத்தி ஜீவிக்கிறாடு உங்கண்ட வேலை. பாலேங்கம் பாலேங்கம்
உவன் ரஜ்ஜி காசு வந்து நிற்கிறான் போலோடா. 20 நாள் ஆச்சு இன்றைக்கு உவன் ஊரை கூப்பிட்டு மரியாதை கொடுத்த போறான் போலோடாக்குது.
இங்க
அது முருகேசடி நீ சாமி, அது என்ன என்ன அலுவல காசுலே எடுத்துட்டு வாரு.
இங்க இங்க கதிரா குதிரை ஒன்றும் எனக்கு தேவையில்லை. எங்க இறாச்சி காசு
என்னடா ரஜ்ஜி காசு?
விளாங்க இல்லை.
இந்த இது என்ன?
ஆனால் பங்கு போட முதல் வந்துடுவீர்கள். வந்து இறைச்சியை கொண்டா இலும்பா கொண்டா ஈரலை காணையிலேன்னு பண்ணி கொண்டு போய் இன்றைக்கு இறைச்சி ஓட்டம் எத்தனை 15 20 நாளாக போய் இன்னும் காசு வேற இல்லையே.
என்ன ரஜ்ஜி காசு தான். இப்போ ரஜ்ஜி காசான ஒரு சொந்த முறை என்னடியா? அந்த ரஜ்ஜி காசுனா மனுஷிட்ட கொடுத்து வச்சுக்கிறாக்கு.
ஆ சரி சரி சரி. இப்போ டேய் இல்லை மட்டிட்டா இல்லை பட்டு நாங்கள் இழுத்து போட்டு நாளை பிறகு அவங்க இவங்க வந்தால் தேவையில்லா பிரச்சனையாக போடும். ஆ காலண்டா காலை எங்க கொத்தன் தலையை அவனை கூட இறைச்சி அவன் உரிச்சவனை கூட தலையை கொடு, அதை பார்க்கலாம். எங்கே இல்லாமல் இல்லை இங்கே இது வேப்பங்குழியா போட இறைச்சியும் கைக்கா போதும். ஏற்கனவே கிடாயம் ஏதோ வேப்பங்குழி தான் பின்ன ஒரு மாதிரி கிடாக்குது. எங்கே அப்பா இவங்கள் ரத்த வரைக்கும் வர வேண்டாங்களே ரத்தம் பார்த்தாலும். டேய் ஆ இப்போ பாலத்துக்கு என்ன நீங்கள் அவங்கள் வந்து கேட்பாங்க இறைச்சி இறைச்சின்னு வந்து அப்புறம் நாளைக்கு எல்லாரும் கொடுத்த முடியும். காண்ற இடத்துல எங்களை தர மாட்டியோ காசு இல்லையோண்டு அப்புறம் உங்கண்ட வியாக்கியானம் கேட்கலுங்க. இங்கே ஈரலை கொண்டா ஈரலை கொண்டு வந்து இதில் போடு. ரத்த வரை ரத்த வரைக்கும் ஈரலை கலாக்கணுமடா. எங்களுக்கு எங்கேடா நான் நம்பர்களையும் காண இல்லை. என்ன பங்கு பங்குண்டு வேணாம், ரெண்டு பங்குண்டாலும் வில்லங்கமாக செலுத்தி போடணும். ப்ரோ காசு ஒரு மாதிரி வேண்டலாம். ஹலோ ஹலோ ஓ இண்டே தான் பங்கு போடுற. இங்கே எல்லாம் போட்டாச்சுட்டா இல்லை. சரி நான் அங்கே விடியால கொண்டு போகல கொண்டாந்து தரையெல்லாம் வந்துடுங்கோ. அனுப்ப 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 ஆளு அனுப்பு கொண்டாந்தர போயினவே. அதில் நாங்கள் இறைச்சி போட்டால் ஒரு மாதிரி கிடக்கோ இல்லையோ செலுத்தி போகணும். அப்புறம் காசு வேண்டுறது பேருந்து. டேய் அதெல்லாம் கொடுக்கலாம், நீ மழை வந்துடு. இந்த இதை இதையை போடு இதையை போடு இந்தா இதையை போட்டு இந்தா வாங்க இந்தா இதில் இதில் வை. அத்தை வரையில போட்டு கெடுச்சி நான் அதில் பார்க்க சைக்கிள் எடுத்து போட்டு ஓடிச்சார். இறைச்சியெல்லாம் கொடுத்து முடிச்சு போடணும். கொடுத்து முடிச்சது தான்.
அடி இன்றைக்கு முருகேசனுடைய ரஜ்ஜி பங்கு போடுறான் போலடாக்கு. ஓ உங்களுக்கு நடுக வாங்கி வாங்கி காசுகள் வேலை வட்டி இல்லாமல் கிடக்குது, காசுகள் கஞ்சல்கள் இல்லாமல் கிடக்குது. உங்களுக்கு நடுக ரஜ்ஜி என்னட்டா காசு கஞ்சல் இல்லை சரியோ கொடுக்குறதுக்கு. இங்கே உழைச்சி கட்டவும் என்ன என்னால் இல்லாத அவன் 2 நாள் பிந்தினா அவன் கிளிப்பு தெரியுமே உங்களுக்கு. ஆ போகிற வார இடங்கள்லாம் கிழிச்சு தள்ளுவான். என்ன
இங்கே அப்போ அவன் பாலேங்கத்தின நம்பரையும் காண இல்லையப்பா. அவன் காண்ற இடத்துல மனுஷனை போட்டு சிப்பிரியை ஆட்டி போடுவான். டேய் என்ன வாழைங்க எங்கள்கிட்டயும் இல்லை. அவனுக்கு இறைச்சி கொடுக்கணும் அப்பா. இறைச்சி கொடுக்காட்டி நாளைக்கு பிரச்சனையாக போடும். சரி எதுக்கு நில்லு கொண்டாக்கா பாலேங்கத்தை பார்த்தோன்னு வரேன். அப்புறம் அவன் நாளைக்கு எங்களை போட்டு அது தரையில் இது தரையிலன்றான். என்ன கூப்பிட கொடுத்தாலும் அப்புறம் காசுகள் வேண்டி எடுக்கலாம் பெரிய பாடு பார்ப்போம்.
உங்களுக்கு என்ன, நீங்கள் மூளை கடந்துட்டு திண்டுட்டு இருப்பீர்கள் நீங்கள் பேசாம. நாங்கள் அந்த காசுகள் கொடுக்க போடுற வாடு அது ஒன்றும் தேவையில்லை. இப்போ அவன் வந்து கூப்பிடுவான், எப்படியும் காணையிலேருந்து கூப்பிடுவான் அவன். அப்படித்தான் நாங்கள் பழகுறது சரியோ. எப்படியும் வந்து எனக்கு ரஜி வேணும்னு கூப்பிடுவான் சரியோ. இல்லையென்று நீங்களும் சொல்லுங்கோ. அது இல்லைன்னு சொன்னால் குரல் காட்டாயங்கோ, நானும் ஒழிச்சு நிற்கிறேன் விளங்குதோ. அப்புறம் கரைச்சல் உன்ட்ட ரஜ்ஜி எடுக்க வந்தானே எடுத்து ஆகணும். பிறகு அஞ்சியம் காசு இல்லாமல் வர்ற பாடு தெரியும் உங்களுக்கு. நான் உங்களை போட்டு வரேன். அப்புறம் உங்கள் குரல் காட்டுறையில் போகிற இங்கே நிற்கிற ரஜ்ஜியை கொண்டு வாங்கோண்டு தின்ற கடுவில சொல்லிக்கிறாங்க. ரஜ்ஜி இல்லை, ஒரு ரஜ்ஜியும் இல்லை, ஒன்றும் இல்லை சொல்லிக்கிறான். ஆ ரெண்டு ஆட்டு குதாரியை வச்சு கொண்டு அங்கே படுறா வா.
அடே பாலேங்கம்
உன்னை தான் தேடிக்கொண்டு, உன்னை தான் நாங்கள் தேடிக்கொண்டு நிற்கிறோம்.
எல்லாம்
நீ ஏன் இப்போ வந்த? நீங்கள் அந்த முக்கியமான விஷயங்களுக்கு எங்களை மறந்து ஓடுவியல். இப்போ வந்து பாலசிங்கம் பாலசிங்கம் நண்பன், கூட படித்தவன், கூட குடிக்க நாங்கள், கூட படுத்த நாங்கள்னு சொல்லி வேக்குவேன்.
என்ன முக்கியமான விஷயத்துக்கு வரந்தா உன்ன அட இங்கே வா, இங்கே இந்த கதை தேவை இல்லை. அண்டைக்கு இப்போ என்ன நீ சுத்துற?
இல்லை இல்லை நான் கேட்குறேன், நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு.
ஓ
எங்கட காசுகள் செல்லாதோண்டு கேட்குறேன்.
ஏ என்ன என்னடா அந்த
இல்லை இல்லை ரஜ்ஜி அண்டைக்கு அடிச்சிருக்கிற, இந்த ஊரவன் முத்துலுக்கும் ரஜ்ஜி கொடுத்துருக்குற, இங்கே இருந்து உடுப்புட்டி வரைக்கும் ரஜ்ஜி கொடுத்துருக்குற.
ஓ ஓ
அப்போ நான் பாளையங்கம் ஒரு பக்கத்தில் சிநேதம் இருக்கிறேன், இங்கே இருக்கிற ஒரு பங்கு ரஜ்ஜி கொடுத்து விடணுமன்ற சிந்தனை உனக்கு இல்லை.
இங்கே வா பாலேங்காம் கதையை விளைய கதை கூடும். நான் இங்கே வா.
அதான் நான் புல்லு பிடுங்கி தாண்டா வளர்க்குறேன் ஆடு.
எப்படி கதை பாலேங்கம்? இங்கே இங்கே வா.
ஆ ஆ ஆ ஆ ஓ
வேர் நீ ஆடு வள நாங்களும் கதை ஆடு இல்லை. இங்கே வா. உனக்கு பங்கு போட்டு அண்டு நான் இந்த இந்த அந்த தட்டுறா போன் இங்கே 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 ஏன் உனக்கு நாங்கள் இங்கே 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 காய்கடை தட்டுறா போன்.
ஓ ஓ ஓ ஓ அதுக்கு இல்லை இல்லை நீ வை நீ வை நீ ம் ஓ ஓ அது கூட ஓ ஓ ஓ ஓ
எனக்கு நம்பர் உண்டு, அதில் தட்டி எடுக்க தெரியாது சரிதானே? நான் அங்கே ரச்சி அடித்த கையோட அந்த சேட்டோட உங்கள் வீட்டை வந்து கத்து கத்துன்னு கத்துறேன்.
இங்கே வா இங்கே வா.
ஒரு தரம் வெளியில வரையில ஆக்களும் இல்லை.
முறிய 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 சொல்லுங்கள். நான் மனுஷி சொன்னான், அடி முறியேன் ரஜ்ஜி அடிக்கிறான், எப்படியும் கொண்டு வருவான், போய் வாசல்ல நில், வாசல்ல நில், நான் கட்டாயம் கொண்டு வருவான் அடி.
கொண்டருவான் வாசல்ல நீ.
நானும் அந்த முந்தல்ல நிற்கிறேன், சந்திச்சா கொண்டு வாரன் அடி. அவன் எனக்கு தெரியாம ஒரு இடம் கொண்டு போக மாட்டான் என்று எவ்வளோ நம்பிக்கையா சொல்லி போட்டு அவள்கிட்ட சொல்ல, நீ ரஜ்ஜி கொடுத்து விடையில அவள் வேற கேட்கிறாள், உங்களோட சின்ன நல்ல ரஜ்ஜி கொடுத்து விட்டு கூடாது.
இங்கே வா. நின்ற நம்பிக்கை கதையெல்லாம்
அவள் என்ன கிண்டல் பண்றா அவள்?
வேர் மனுஷி. இங்கே வா.
ஆ மேனேஜ் ஆ ம் ஓ ஓ ம் ம்
நான் இங்கே வா, அண்டைக்கு 4 பங்கு கிடந்தது சரிதானே? உனக்கு ஒரு பங்கு, பிறகு யார் செட்டி சின்னத்துறைக்கு ஒரு பங்கு.
ஓ ஓ
வள்ளிபுரம் நான் வந்து சொல்லலையோ இறைச்சி போடுறான்னு வந்துடுண்டு.
அடே வள்ளிபுரத்தை நான் காணவும் இல்லை.
அடே சத்த வர எல்லாம் வந்து தின்றாங்க.
வள்ளிபுரம் வரவும் அவ அவ அடே அவங்க ஓ
ஏ இங்கே வா, உனக்கு நான் ஒரு வாழையில கட்டியும் கொடுத்து விட்டேன் இல்லையான்னு சொல்லு பாப்போம்.
டே கொன்று இல்லையடா.
இது என்னடா?
அட முருகேஷா, நான் என்னடாப்பா நான் கொண்டன் தண்ணி ரஜ்ஜி வர கொடுத்து விட நான் உனக்கு டப்பண்டு கோல் பண்ணியிருப்பேன்.
ஆ
இல்லைன்னு சொன்னால் பங்கு போடுற இடத்துக்கு நான் வந்திருப்பேன். எனக்கும் ஒரு பங்கு தான் உண்டு. அப்போ ஒன்றும் தெரியாதாலே நாங்கள் வந்து இல்லை நான்
இங்கே வேறு நான் இப்போ முறைச்சி காசு வேண்டி முடிக்கல, பேக்கு தான் போகிறேன் இல்லை.
அது சரி அது சரி. இப்போ எங்களால் இயலாது. இப்போ காசுகள் அதுதான் உங்கள் நீங்கள் அதுதானே இல்லை, நீங்கள் காசு தர மாட்டாங்க.
அப்படி நான் ஒரு காலத்துக்கு இங்கே வா, நான் கொடுத்து 20 25 நாள் விட்டுட்டு தான் நான் போனால் இறைச்சி எப்போ நீங்கள் காசு தரலாம் சரி.
அடே நாங்கள் ராஜ்
அப்படி நாங்கள் நம்பிக்கை இல்லாமல் ஊரில் நாங்கள் ஒரு நாளும் கிடா போட இல்லை. நாங்கள் எத்தனை எத்தனை கிடாய கண்டுறாங்க நாங்கள்.
நீங்கள் அடே இவங்க சொல்கிறோம் ரஜ்ஜி எடுத்தா 15 நாளில் தர விட முடியும். நான் மூன்றாம் நாள் ஏன் உடனே கொடுத்து மடுத்திருக்கிறேன்டா கனவேறிட்ட. நீ இப்படி பழையப்பட்டங்களை இல்லை இல்லை நீங்கள் புரிஞ்சு காட்டுறீங்க.
அதான் நீ நேர்மையான நீ என்றுதான் நான் அறிஞ்ச நான். சரி பாப்பேன் பாப்போம், பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை விடு.
இல்லை புரிஞ்சு காட்டுறீங்க, நீங்கள் புரிஞ்சு போங்க போங்க.
அடுத்த முறை போட்டா இல்லை உந்தலாம் சொல்கிறேன். நாங்கள் இங்கே வா, எனக்கு நான் வார என்ன வார சனி அடுத்த சனி ஓட போகிறோம்.
ஓ என்ன ஓ ஓ
கிடா குட்டிய பிள்ளத்துக்கு பார்த்துக்கிறாங்க போட்டுட்டு அண்டை உனக்கு இறைச்சி கதை சொன்னியோ அப்புறம் வந்து அந்த இடத்துக்கு வந்து வேண்டும்.
ஓ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ பாப்போம்மா பாப்போம்மா சரி பாப்போம்மா.
இப்படி 6 மணிக்கு வா வீட்டை கதை.
ஆ சரியா. ஐயோ என்னப்பா ரஜ்ஜி காசு உங்கள்கிட்ட ரஜ்ஜி எடுத்து போட்டு ரஜ்ஜி காசு கேட்ட விட்டா போகிறது நீ அவங்களும்
சரி, அவனுக்கு அவன் 3 பங்கு கேட்டவன், அவன் காசு பிரச்சனை இல்லை. மற்றது தனியதிங்கத்துக்கு அதை கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. தனியங்கத்துக்கும் கொடுத்தாலும் அவனும் காசு வரான். காசு தர்றாக்களை தான் முதல் நாங்கள் பார்க்க வேணும். வேறு யார் வேறா கொடுப்போம். முடிய 6 மணிக்கு எல்லாம் போட்டால் தான் வேறு வேண்டலாம். யார் வாழையங்கம்மா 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 வாழையங்கம்மா
முடி பாய் எப்போ ரஜ்ஜி அடிக்கிற வந்த
இங்கே வா வேண்டாப்பா. அங்கே வா, அவங்க அங்கே நிற்கிறாங்க. இது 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 இது
இது ஓன் இந்த ஓன் என்ன அண்ணட்ட பொடியன் வெளிநாட்டிலேருந்து வந்து நிற்கிறான்டா.
யார் உங்கண்ட இவர் என்ன?
ஓ இப்போ கல்யாணம் நடந்தேடா.
ஆ டேனியலோட
ஓ அவனுக்கு கல்யாணம் தான். அப்போ ஒரு விருந்தொண்டு கொடுக்கணுமெண்டு போட்டு அப்போ நீ எப்போ கிடா விடுற?
ஆ அப்புறம் என்ன இந்த இந்த கிடா அடிக்க போகிறோம். நான் முடிய போகிறோம்.
புறா போன முறை மாதிரி எனக்கு தெரியாமல் அடிக்கக்கூடாது சொல்லி போட்டேன்.
இங்கே வா, இங்கே வாழைங்க, இங்கே வா.
ஓ ம்
நான் கிடாய் அடித்தா நம்ப நான் தெரியும் தானே. இப்போ நான் அதுதான் யோசிச்சு கொண்டு நிற்கிறேன்.
வட்டி நூலை காண. ஓ
என்னண்டா போன முறை அடித்த மச்சான் நான் 2 பேர் காசு தருவேன் சரிதானே?
ஓ ம் ம்
ஒன்று மோகன், மற்றது காராள்.
அவங்களுக்கு நீ ரஜ்ஜி ஏன்டா கொடுக்குற நீ அவங்களுக்கு?
அப்போ அப்படி இல்லாமல் இருக்கேக்க இப்போ எனக்கு ஓரளவு நம்பிக்கையானாங்கன்னா கொடுப்பேன்.
ம் ம் ஓ ஓ அது அது அவங்க விருந்துக்கு வந்து நிற்கிறாங்க.
இவன் நீ வெளிநாட்டுக்காரன் வந்து சொல்கிற, பிறகு நான் இருக்குல்ல.
என்ன கல்யாணம் செய்துட்டாண்டா நீ விருந்து கூப்பிட்டு கொடுக்க வேணும்.
ஆ இருந்தும் கொடுக்குறேன் நீ இல்லை கேட்குறேன் இல்லை அப்படின்னா பொய்யா நான் கேட்குறேன்.
அப்போ நீ கடை இல்லை அது அவங்க கடை ரஜ்ஜியில் வாங்குறத விட
ஓ இங்கே வா, அதான் நம்ம கொடுப்போம், பிரச்சனை இல்லை.
ஓ ம்
மற்றது இறைச்சியை கொண்டு போய் இப்போ 5000 ரூபா பங்கு, அரை பங்குலாம் இந்த முறை நாங்கள் போட இல்லை, அது எங்களுக்கு நட்டம்.
ஓ ஓ ம் ம் ஓ
சரிதானே? 5000 ரூபா பங்கு. அப்படி நீங்கள் யாருக்கையும் புரைக்கிறதாண்டா உனக்கு 5000 ரூபா பங்கு காணும்.
ஓ
இல்லாட்டி 5000 ரூபா வேண்டி கொண்டு நீங்கள் உங்களுக்குள்ள புரிச்செடுக்கிறது வேறு.
ஓ
இந்த பங்கை வேண்டி கொண்டு போகிறது கொண்டு போயிட்டு இங்கே ஈரல் வேற இல்லை, இங்கே எலும்பு வேற இல்லை, வேணும் வேணா பங்கு போடைக்க வந்து நில்லுங்கோ.
ஓ
6 மணிக்கு வந்து கொண்டு போயிடும். அப்புறம் வீடு ஏறி கொண்டு வர மாட்டேன்.
ஈரல் வரையில அது வரையிலன்னா நீ போடாட்டி வராதுதானடா ஈரல். நீ போட இல்லை ஒன்று நீ.
ஆர் முழுக்க இந்த முறை கிடா எடுத்தது நான் நினைக்கிறேன்.
ம் டேய் அவன்ட்டு அவன் சிங்கத்தான்ட்ட ரஜி சொல்லிவிட்டு அவன் பால் துண்டு கூட கத்திரிக்கோளால் வெட்டி எல்லா பங்குக்கும் போட்டு தான் தருவான்.
ஏது நான் எங்கண்ட வாங்க பார்த்துட்டு சொல்லு.
பால் துண்டு.
ஏன் போன முறை நீ வேண்டாம் பங்கு?
போன முறை தந்தனி தான் பெரிய பங்கு தந்தனி தான்.
ஆ பங்கை வேண்டி போட சொல்லு.
அப்போ மறந்து கூடாத தந்துடு.
ஆ சனிக்கிழமை இந்த முடிஞ்சா சனி தானேடா பங்கு.
அப்போ சனிக்கிழமை போடுற. அதுதான் அப்போ போடு. அப்போ நாளைக்கு நான் அவங்கள கூப்பிட்றேன் இருந்து அப்புறம் உன்னை நம்பி தான் பிறகு எனக்கு இந்த புரோயிலர் கோழிகளை வாங்கி அவங்களுக்கு கொடுக்க வச்சு விட்ருவா. அப்புறம் நீ போன முறை மாதிரி.
அந்த இதெல்லாம் உனக்கு ஆடு இது இது மேய்ச்சல் ஆடா சும்மா அந்த மாதிரி.
ஆ அப்புறம் நீங்கள் உங்களுக்கு வெஜ்ஜு போடுறீங்களோ லாபமாக போடு. 2 3 4 கிலோண்டு போடு.
இது நாங்கள் வன்னி ஆடாப்பா அங்கேருந்து கொண்டு வந்தேன். இது 3 கிலோ போட்டுட்டு நான் என்னடா குத்து விழாக்கில் கணக்கு பார்க்குறது?
3-4 கிலோ போடு.
விட்டு ஆக்கள் கிடக்கிறவங்களுக்கு கொண்டு ஓடிக்கல். வளையங்கம், ஏ வளையங்கம், வளையங்கம், கதவுல துறந்து தாருங்கிறாங்க. வளையங்கம், இறைச்சி காசு இறைச்சி காசுன்னு சொல்லி அங்கே கத்து கத்துறாங்க. நாங்கள் ஆடுகளை பங்கு போடுறோம். இவையை நம்பி வேண்டி சப்பி போட்டு காசும் தார இல்லை ஒன்றும் தார இல்லை. எத்தனை பங்கு கொடுத்தா தெரியுமே? சும்மா எங்களுக்கு தேவையில்லாத இவையை நம்பி பங்கு போட்டது. பங்கு போட்டு காசை சரி இறைச்சியை கொடுத்தா இல்லை இப்போ இல்லை தாரேன் உடனே கேட்குறோம். ஒரு கிழமை விட்டு கிடக்கி வைக்கு வளையங்கம்.
மேனேஜர் ஒரு அவசரம் தண்ணி கூட நாங்கள் இருக்கலாம் கிடக்குது. என்ன நாங்கள் ஒரு நிம்மதியாக இருக்கிற இடம்னு சொன்னால் இதுக்குள்ள தானே என்ன ஒரு சுவத்தை காண்ற இடம்னு சொன்னால் அதுக்குள்ள அதுக்குள்ளேயும் வந்து அவளையில் யாரையும் கூப்பிட்டு கொண்டு ஒரு பதிலை சொல்லி போட்டு விடுங்கோப்பா. இது கோதாரி விழுந்தது. நாங்கள் வேலை வட்டிக்கு போய் வந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்டு இது ஒரு ஒரு ஓரமாக இருப்போம்னு பார்த்தா ஒரு அவ்வளோ காசை கட்டி கட்டி வச்சுக்கிறோமே. என்ன நாங்கள் என்ன 17 கிலோ போய் இருக்கிறோமே. பாளையங்கம் பாளையங்கம் பாளையங்கம்னு சொன்னால் இந்த பாளையங்கம் தான் இந்த வீட்டில் இருக்குது. இந்த பெரிய வீட்டை கட்டி போட்டு வேறு யாரும் இல்லையே.
ஆனால் இறைச்சி காசு மட்டும் தரையில்லையோ புறா உண்டு ஆடு மாடு ஒன்றும் மேய்க்க மாட்டேன். எத்தனை ஆள் வாங்கலை பேய் காட்டி கொண்டு நிற்கிறீங்க? தட்டி சுற்றி ஜீவிக்கிறாடு உங்கண்ட வேலை. அலேங்கம் அலேங்கம்.
உவன் உவன் ரஜ்ஜி காசு வந்து நிற்கிறான் போலோடா. 20 நாள் ஆச்சு இன்றைக்கு உவன் ஊரை கூப்பிட்டு மரியாதை கொடுத்த போகிறான் போலோடாக்குது. உனக்கு என்ன இப்போ கையில் காசு வளம் இல்லாமல் கிடக்குது. அவன் அன்றைக்கு அவன் வந்தான், நான் ரஜ்ஜி காசு தாரன் அது தாரன் இது தாரன் அதை போடு இதை போடுன்னு சொல்லி அவன் நல்லா ஒழு ஒழுண்டு ஒழுத்து போட்டு அவன் போய் சேர்ந்துட்டான் வெளிநாட்டுக்கு. இப்போ நீ திண்ட காசு மொத்தத்தில் நான் எல்லாம் கட்டி சேரணும். ஐயோ இப்போ என்ன கரைச்சல் தெரியல. முன் வீட்டுக்காரர் வந்து நிற்குதோ என்ன செய்கிறேன் தெரியாக்கடா. சரி எதுக்கு மக்கா போய் பார்ப்போம்.
வாங்க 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 வாங்க. என்ன மாதிரி என்ன மாதிரி?
யார் வாலே பா
முருகேசு நான் வேறு யாரோ ஆக்க பண்ணுண்டா ஆடு மேய்க்கிற பொடிகள் எல்லாம் வாரவங்க கூட. அப்போ அதுதான் நான் பேசுப்பட்டு கொண்டு வந்தேன்னா முருகேஷ் எங்கட முருகே
ஆ ஆடு மேய்க்கிற ஒடியன்ற பேரை சொல்லி இதுக்கெல்லாம் கூப்பிட்டு கொண்டு வராங்களே.
ரஜுகாரு அந்த வீட்டில் வந்து ஒரு இதொன்று செய்து விடாது.
எது செய்துடாக்கு
அந்த ஜாத்திரி வந்து சொன்னார், ஒரு 10-15 நாளைக்கு வீட்டை விட்டு எந்த ஒரு சதக்காசும் வெளியில் போகக்கூடாதுண்டு.
மற்றபடி நீங்கள் நேர்மையாக இன்றைக்கு வேண்டி போட்ட கூட நான் பாதை நீங்கள் வேண்டேக்கில்ல அந்த காசை தந்தே வேண்டலாமே.
ம்
கடையில் போய் கோழி வேண்டுறீர்கள், ஆடு வேண்டுறீர்கள், மாடு வேண்டுறீர்கள், காசு கொடுத்து தான் வேண்டுறீர்கள்.
ம் ம் ம்
அவன் ரச்சி கடைக்காரன் நின்றானே உங்களை.
நீங்கள் கோழின்ற இல்லை, நீங்கள் கோழின்ற விலையில் ஒரு கிலோ ரஜ்ஜி தாங்க, நாங்கள் உடனே காசு வர்றோம்.
இது என்னடாண்டா நாங்கள் மீனா கட்ட இங்கே வேறு. ம்
ம் ம் ம் ம் ம் ம்
அது என்னத்தான் ஆடா கட்டி இருக்கணும் அப்படின்னா எல்லா கதைகளும் இறைச்சியில் வேண்டி சாப்பி போட்டு அதுக்கெல்லாம் பங்குல குறைஞ்சா இது பங்கு குறைவா கிடக்கு, இதுக்கு ஈரை வேற இல்லை.
எங்கே ஆனால் குஞ்சு பாப்பு போன முறை நீ அந்த ரஜ்ஜி அந்த அவன் வெளிநாட்டுக்காரன் வந்து சாப்பிட்டாரு.
ஆ
பேக்கு சீவையா அவங்களுக்கு ரஜ்ஜி போடுவாங்கண்டா. நீ ஏதோ ஆட்டிய பிஞ்சு கூடாய வந்து
உள்ள கூட முத்தலா கிடாயம் வேணும், காசும் தர மாட்டீர்கள்.
ஒரு சவு முட்டுலும் சவு ரஜ்ஜியை கொண்டு வந்து நீ எனக்கு தலையில் கட்டி போட்டு போட்ட பொடியன் சப்பு சப்புன்னு சப்பு இல்லாமல் சப்பி போட்டு தூக்கி நாய்க்கு போடுற. நாயும் சப்பு சப்புன்னு சப்பு இல்லாமல் கக்கி போட்டு நாயும் போச்சு வந்துட்டு.
ஆ
ம் அப்போ ம்
நல்லா போய் சேரட்டும். இங்கே அதுக்குள்ள நீயும் மோகனும் ஆறவன் தம்பித்துறை இந்த கடைசியும் பண்ணாமல் நீங்கள் அந்த ஒன்று சேர்ந்து இண்டே வாரன் மோகனை நேற்று கலைச்சி கொண்டு போகிறேன்.
ம்
கோபுரம் இந்த பக்கம் போகுது மோகன் கூப்பிட கூப்பிட கேளாத மாதிரி
அது அவனே ஜோலியா திரும்பி திரும்பி பாட்டு கொண்டு போயிருப்பான்.
பார்த்தோன்னு போயிருப்பான். அண்டே போகிறேன் மனுஷி சொல்கிற அவர் உரைச்சி காசு கொண்டு தான் கொண்டு வந்தவர் உங்களை தரையில்.
ம் ம் அது இப்போ என்ன இப்போ என்ன இப்போ ரஜ்ஜு காசு தான்.
எனக்கு அப்புறம்
இப்போ ரஜ்ஜு காசு என்ன இப்போ யார் இப்போ அந்த சாத்திரி சொன்ன மாதிரி இன்னும் ஒரு 15 நாள் கூட ஆகுது. 15 நாள் முடிய வீட்டுக்கார காசு எடுத்து தானே.
இல்லை 15 நாள் கிடாக்கிட்டு வரேன்.
ம் நான் என்ன அரே array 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 முருகேஷ் நான் உங்கள் சாப்பாட்டு விஷயங்களில் வந்து நான் கூட விடுறேன்.
ஆனால் ஒன்று சொல்லி போட்டேன், எனக்கும் ரசிக்காதான் குத்து புறாப்பு நான்
யாரு கண்டாலும் 1/4 கிலோ புளி வாங்கினாலும் காசு கொடுத்துட்டு தான் நான் வாங்குறது.
கொடுத்துட்டு தரேன். போகிற முறை இருக்கா தெரியுமே, போகிற முறை கிடா போட்டு ஒரு பங்கு வேண்டி இன்னொரு தனம் வேண்டி கொடுத்தான்னு சொல்லி ஒரு மாதமாக 1.5 மாதத்துக்கு மேலே இழுத்து இழுத்து அப்புறம் நான் அங்கே சமத்தி காசு இருக்கிற இடத்துல வந்து பிடிச்சேன்.
ம் என்ன
ஞாபகம் இருக்கும்.
அதுகள் அப்படி இல்லை.
ஆ நேர்மையான ஆக்கள் நீங்கள்.
நீ இல்லை இல்லை நீயும் 5000 ரூபாய்க்கு நீ எத்தனை கிலோ ரெண்டனி சொல்லு ரஜ்ஜி.
இங்கே கிலோ கிலோலாம் அந்த நேரம் நீ மக்கள் பார்த்துருக்க என்ன பங்கு உடைகளை அடித்து பிடிச்சி பங்கு தரையிலன்றாலும் அவங்க காண்றது அவை கொடுத்தது என்ன காசு தர மாட்டோமோ ஏன் எங்களை தெரியலையோன்று கொண்டு வந்தா காசு தர ஆய்கள்.
ம் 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 அது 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 நீங்கள் அன்றைக்கு 3/4 கிலோ ரஜ்ஜி கொண்டு வந்துட்டாரு 5000 ரூபாய்க்கு ஆறுன்றாரு.
இப்போ இங்கே இங்கே வாலே இங்கே வஞ்ச வஞ்ச இங்கே ரெண்டா ரெண்டு பங்கா வேண்டு.
ஒருக்கா சின்னவே வட்டாது மத்தியானத்துக்கு அவள் இங்கே
இப்போ இறைச்சியின் விலை என்ன, ஆட்டின் விலை என்ன, பொருள்களின் விலை என்ன?
ஓ 5000 ரூபா காசு கொடுத்து வாங்கி தின்னோ வக்கீல்லையா இல்லை 10,000 ரூபா கொடுத்து இன்னொட்ட 1.5 கிலோ ம்
அந்த கதையில் இப்போ தருவேன் காதை தருவேன் வாளியும் கையும். அதான் மற்றவனை தட்டிச்சுன்னா இப்படியே தான் திரியணும் நீங்கள் வாளியும் கையும்.
காசு வரும்போது தருவேன். அது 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 ஒன்றும் தேவையில்லை. காசு வரும்போது நான் தாரேன். ஓ தரும்போது வரும்.
விலங்கு எப்போ வரும்? ஆனால் எனக்கு இந்த வடிவேண்ட கதை வச்சுட்டா நல்லா ஜாமரன் நிற்கிது, பிடுங்கி வாட்டி விட்டுருவான்.
குழந்தையா முருகே முருகே உனக்கு தெரியாதது, உனக்கு இல்லாத காயை நீ சஜ்ஜி காசு மட்டும் இல்லை எல்லாத்தையும் வாங்கிட்டு போ.
சரி இஞ்ச என்ன இந்த வெள்ளிக்கிழமை ஆத்தாண்டு வாக்குறேன்.
ம் ம்
ஏன்னா சனி ஞாயிறு காசு வீட்டை வரணும், இல்லாட்டி அப்புறம் நடக்கிறேன் வேறு.
முருகையா சரியா, அதுக்கு என்ன முருகையா சரியா வாங்கி வேறண்ணா.